Bhavani நகராட்சி நுழைவாயில் முன்பாக பாரதிய ஜனதா கட்சியினர் தர்ணா போராட்டம். பதினெட்டாவது வார்டு பழனிபுரம் பகுதியில் குடியிருப்பு வாசிகளுக்கு மிகுந்த இன்னல்களை ஏற்படுத்தும் விசைத்தறிக்கூடம் மற்றும் சுவிட்ச் பாக்ஸ் கம்பெனிகளை மூட வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஈரோடு மாவட்டம் பவானி நகராட்சிக்குட்பட்ட பதினெட்டாவது வார்டு பழனிபுரம் பகுதியில் குடியிருப்புகள் அதிகம் இருக்கும் இடத்தில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துகிற வகையில் அந்த பகுதியில் தனியாருக்கு சொந்தமான சுவிட்ச் பாக்ஸ் கம்பெனி மற்றும் விசைத்தறி கூடம் செயல்பட்டு வருகிறது. இதனால் அந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகினர். இது குறித்து பலமுறை பல்வேறு துறைகளில் மனு வழங்கி போதிய நடவடிக்கை எடுக்காதால் அந்த தனியார் நிறுவனங்களை மூட வலியுறுத்தி பாரதிய ஜனதா கட்சி நகர தலைவர் நந்தகுமார் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் செவ்வாய்க்கிழமையன்று நகராட்சி முன்பு பேரணியாக வருகை தந்து ஆணையாளரிடம் கோரிக்கை மனு வழங்கினர். கோரிக்கை மனு பெற்றுக்கொண்ட ஆணையாளர் இருதரப்பையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த நிலையில் உடனடியாக பொதுமக்களுக்கு மூச்சுத்திணறல், ஆஸ்துமா உட்பட பல்வேறு இடையூறு ஏற்படுத்தும் அந்த நிறுவனங்களை மூட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினர் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த பவானி போலீசார் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் கலந்து சென்றனர். பவானி நகராட்சி அலுவலகம் முன்பு பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள தனியார் நடத்தும் விசைத்தறி கூடங்கள் மற்றும் சுவிட்ச் பாக்ஸ் கம்பெனிகள் ஆகியவற்றை மூட வலியுறுத்தி நகராட்சி அலுவலகத்தின் நுழைவாயில் தர்ணா போராட்டம் ஈடுபட்ட சம்பவ பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
வாழ விடுங்கள், வாழ விடுங்கள், வாழ விடுங்கள், வாழ விடுங்கள். எங்கள் சொந்த இடத்தில் வாழ.
பேச்சுவார்த்தை வேற, மறியல் வேற. பேசுறதா ஒரு நாள் ஃபுல்லா பேசலாம், ஒண்ணும் இல்ல. எத்தனை நாள் வேணாலும் பேசலாம். இப்படி உட்கார்ந்தா பேச முடியாது. சொல்றதை கேளுங்கம்மா. உங்க கோரிக்கையை கேட்கிறேன். எந்திரிச்சு ஓரத்துல வந்தா கேட்கலாம்.